வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சிம்பிளான சின்ன வெங்காயம் வரமிளகா போட்ட சிக்கன் பெரட்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வேறு எதுவுமே பொருட்கள் தேவையில்லை. இந்த ரெண்டு பொருட்கள் மட்டுமே வச்சு நம்ம ஒரு அருமையான சிக்கன் பெரட்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பெரட்டி நம்ம அப்படியே சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான சிக்கன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 15 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 15 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 10 எடுத்திங்கன்னா போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். விசில் போடலை, அப்படியே அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் வரமிளகா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்ல காரசாரமான மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது கொஞ்சம் வத்தி வரும், ரொம்ப அதிகமாக போயிடும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது வந்து நீங்கள் இப்படியே கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். நான் வந்து இதை கொஞ்சம் ட்ரை ஆக்க போகிறேன். அடுப்பு வந்து ஆன் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துலேயே சீக்கிரமாகவே வத்திரும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு இந்த அளவுக்கு. ஸோ இதுக்கு மேலே நல்லா வறுக்கணுன்னாலும் அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டு நல்லா பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ இது வந்து இன்னும் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுறலாம். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால் நல்லா அப்படியே பரப்பி விட்டுட்டு சிம்மில் விட்டுறலாம். அந்த கிரேவி எல்லாமே நல்லா வற்றி அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகி வரும்.
இந்த மாதிரி வறுவல் பண்ணும்போது உப்பு வந்து அரை உப்பாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா இது நம்ம வத்த விட்டு எடுக்கிறதுனால நீங்கள் கரெக்டான அளவு உப்பு போட்டிங்கன்னா வத்த வத்த உப்பு வந்து அதிகமாக போயிடும். அதனால் அரை உப்பாக போட்டுட்டு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா பத்தலைன்னா நீங்கள் மேலாப்பில் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மசாலா எல்லாமே நல்லா பிறண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான சின்ன வெங்காயம் வரமிளகா சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம், சாம்பார் சாதம், கிள்ளி போட்ட சாம்பார், இந்த மாதிரி இதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது சாதத்துலேயும் அப்படியே போட்டு பரட்டி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.